என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பாருங்கள். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும் என்று தேவாதி தேவன் வாக்குரைக்கிறார். வனாந்தரமான வறண்ட நிலம் எப்படி அந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்? வனாந்தரத்தில் எப்படி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்? வறண்ட நிலத்தில் எப்படி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்? தேவனால் மாத்திரமே அதை உண்டு பண்ண முடியும். ரெண்டாவது கடுவெளி. கடுவெளி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு காலியான ஒரு வனாந்தரமான இடம், அது வெறுமையான ஒரு இடம். அந்த இடத்துல கடுவெளி கலித்து புஷ்பத்தை போல அந்த இடத்துல செழிக்குமா? ஆச்சரியமாக இருக்கிறதுல. தேவன் சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் ஆச்சரியமுடத்தக்கதான அற்புதத்தை அவர் செய்வார். சில சமயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சோதனையின் பாதையில் கிடக்கிற பொழுது நம்முடைய விசுவாசமே அற்று போகத்தக்க ஒரு சூழ்நிலை வரும். என்னடா இந்த பிரச்சனை, எப்படி இதுல இருந்து நான் விடுவிக்க, இந்த சூழ்நிலை நான் என்ன செய்வேன் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே வனாந்தரமும் ஒரு வறட்சியும் ஒரு கடுவெளியும் நாம் சந்திக்க நேரிடும். அந்த சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பொழுது ஆண்டவர் அழகாக நம்மை ஆசீர்வதிப்பாராம். இவ்விதமாக ஒரு பக்தன் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில் வனாந்தரம் வருகிற பொழுது, உன் வாழ்க்கையில் கடுவெளி வருகிற பொழுது, உன் வாழ்க்கையில் ஒரு வறட்சி வருகிற பொழுது, விசுவாசம் அற்று போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தேவன் உன் வனாந்தர வாழ்க்கையை செழிப்பாக்குவதே தேவனுடைய திட்டம். ஆமென் சொல்லுங்களேன். தேவன் உன்னை குறித்து ஒரு நல்ல நோக்கத்தையும் அவர் திட்டத்தையும் அவர் வைத்திருக்கிறார். வனாந்தரம் வறண்ட நிலத்தை ஆண்டவர் மகிழ்விக்கப் போகிறார். உன் வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகள் வனாந்தரமாக வறண்ட நிலமாக காணப்படுகிறதோ தேவாதி தேவன் அந்த பகுதியை ஆண்டவர் செழிப்பாக மாற்றப் போகிறார். பயனில்லாத ஒரு வாழ்க்கை, அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கை, தரிசு நிலம். தரிசு நிலம் ஒன்றத்துக்குமே பிரயோஜனப்படாத நிலம். உங்க வாழ்க்கை அப்படி இருக்க சொல்லி நீங்க நினைச்சு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. வெறுமையாய் காலியாய் இருந்த பாத்திரத்தை கர்த்தர் நிரப்ப போகிறார். உன் பயனற்ற வறண்டு போன நிலமாக இருக்கிற உன் வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக மாற்றப் போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். வனாந்தரம் போல, வறண்ட நிலம் போல காட்சி தருகிற உன் தனிப்பட்ட வாழ்க்கையும், குடும்ப வாழ்க்கையும், உன் வேலையும், உன்னுடைய தொழில் காரியம், உன்னுடைய ஊழியமாக இருந்தாலும் கர்த்தர் அதில் ஒரு மகிழ்ச்சி உண்டு பண்ண போகிறார். கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ண போகிறார். கடுவெளி போல இருக்கிற உன் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார, ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் லில்லி புஷ்பத்தை போல உன் வாழ்க்கையை செழிக்கும்படி அவர் செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். தேவாதி தேவன் வறண்டு போயிருக்கிற உன் வாழ்க்கையில, வறட்சியான உன் வாழ்க்கையில, சோதனை சகித்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில, விசுவாச போராட்டத்துக்குள்ளாக கடந்து போகிற உன் வாழ்க்கையில ஆண்டவர் ஏதோ ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஏதோ ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றும்படி, உன்னை தம்முடைய ஆசீர்வாதத்தில் நிரப்பும்படி, அநேகருக்கு ஆசீர்வாதமாக, சாட்சியாக உன் தலையை உயர்த்த அவர் விரும்புகிறார். ஒன்னே ஒண்ணு, சோதனை நாட்களில், வறண்டு போன நாட்களில், வனாந்தரமான நாட்களில், கடுவெளியான நாட்களில் ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. ஆண்டவருடைய கரத்தில் அப்படியே ஒப்பு கொடுத்துருங்க. அவர் தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே அந்த சோதனை நாட்கள், வறண்ட நாட்கள் உங்களை பலப்படுத்தி தூக்கி எடுத்து உன் சத்துருக்களுக்கு மத்தியிலே உன் தலையை உயர்த்துவார். ஆமென் சொல்லுங்களேன். உன் வாழ்க்கையை ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். உங்க பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகள் வனாந்தரத்தையும் வறண்ட நிலத்தையும் கடுவெளியும் சந்திக்கிறார்களோ, தேவன் தாமே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். வனாந்தரமான வாழ்க்கை, வறட்சியான வாழ்க்கையை கர்த்தர் லில்லி புஷ்பத்தை போல செழிப்பாக உடைய வாழ்க்கை மாறட்டும். என் தேவாதி தேவன் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. அப்படி தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலையில, தொழில, ஊழியத்தின் பாதையில ஒரு செழிப்பை தேவன் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் வழிநடத்த போற தயவிற்காக கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, வறண்ட நிலமும் கடுவெளியும் உங்க வாழ்க்கையை சந்திக்கிற பொழுது தேவன் உன்னை குறித்து ஒரு நோக்கத்தை வைத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். God bless you.